தாம்பரத்தில் நான்கு கோடி ரூபாய் சிக்கிய வழக்கில் பாஜக நிர்வாகி கோவர்தன் என்பவரிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள். நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வதற்காக அவருக்கு நெருக்கமானவர்கள் மூலம் ரயிலில் எடுத்துச் சென்ற நான்கு கோடி ரூபாய் கடந்த மார்ச் மாதம் சிக்கியது. இது தொடர்பாக நயினாரின் ஹோட்டல் ஊழியர் நவீன், அவரது சகோதரர் சதீஷ், ஓட்டுநர் பெருமாள் ஆகியோர் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். இந்த வழக்கு பின்னர் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் அவர்கள் உட்பட பத்திற்கும் மேற்பட்டவர்களிடம் சென்னை எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதில் பணம் கைமாறிய இடங்களில் பாஜக மாநில தொழில்துறை பிரிவு தலைவர் கோவர்தனுக்கும் சொந்தமான உணவகமும் ஒன்று என தெரியவந்தது. இதையடுத்து அவரிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் முற்பட்டனர். ஆனால் கோவர்தன் உடல்நலம் குன்றியிருப்பது தெரியவரவே நீலாங்கரையில் உள்ள அவருடைய வீட்டிற்கு போலீசார் சென்று விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.